விரித்த பல்கதிர்கொள் சூலம் வெடிபடு தமருகம் கைதரித்ததோர் கோல கால பைரவனாகி வேழம் உரித்து உமையஞ்சக் கண்டு பொன் திருமணிவாய் வில்லச் சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. பெரும்புலர்காலை மூழ்கி வித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினாலிடவல்லார்க்கு கரும்பில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஓம் தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்தாட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆர்த்தபரமன் இடங்கொண்டு இருந்தான் தன் இடைமருதீதோ. புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி பாவிகள் எம் இறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றாரே. ஆடினாய் நறுநெய்யொடு பால் தயிர் அந்தணப் பிரியாத சிற்றம்பலம் நாடினாய் இடமானரும் கொன்றை நயந்தவனே. பாடினாய் மறையோடு பல்கீதமும் பல்சடைப்பணி கால்கதிர் வெண் திங்கள் சூடினாய் அருளாய் சுருங்கயம தொல்வினையே. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார் கையில் ஒன்றும் காணமில்லை கழலடி தொழுது உய்மினல்லால் ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடி ஆழ்குழிபட்டு அழு அழுந்துகின்ற உயுமாறு ஒன்றருளிச் செய்யீர் ஓணகாந்தன் தளிவுளீரே. பால் நிறைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது இனியே. சோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரிய ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமாகடலே தீதிலா நன்மை திருவருட்குன்றே திருப்பெருந்துறை உறை சிவனே யாது நீ போவதோர் வகையெனக்கு அருளாய் வந்து நின் இணையடி தந்தே. ஓம் தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்தாட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆர்த்த பரமன் இடங்கொண்டிருந்தான் தன் இடை மருதீதோ. பரமனை மதித்திடா பங்கயாசனன் ஒருதலை கிள்ளியே ஒழித்து வானவர் குருதியும் அகந்தையும் கொண்டு தண்டமுன் புரிதரு வடுகனை போற்றி செய்வாம். சலம் பூவொடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன் நாமம் என்னாவில் மறந்தறியேன் உளந்தார் தலையில் பலி கொண்டுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவிர்த்தருளாய் அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. ஓம் சோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே சொரிகுழல் பனைமுளை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணிற்றாய் பங்கயத்தயனும் மால் அறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறை மலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே. வரங்கள் தரும் செய்ய பைரவருக்கு தங்கள் கரங்களினால் அன்று கரியாக்க இறங்காதே கொள்வினையே செய்யும் கொடுவினையே ஆனதனை வல்வினையே என்றதனால் மற்று தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி. சோதியாய் தோன்றும் உருவமே போற்றி போற்றி.
ஓம் தாமரையான் தன் தலையை சாய்த்தான் கண்டாய், தகவுடையார் நெஞ்சிருக்கை கொண்டான் கண்டாய், பூமலரால் ஏத்தும் புனிதன் கண்டாய், புணர்ச்சி பொருளாகி நின்றான் கண்டாய், ஏ மருவ வெஞ்சிலை ஒன்றேந்தி கண்டாய், இருளார்ந்த கண்டத்து இறைவன் கண்டாய், மறைக்காட்டு உறையும் மணாளன் தானே. ஓம் மஞ்சு நீள்மேனி பைரவர்தாள் போற்றி, வன் சிலம்பொலிக்கும் மலர்பதங்கள் போற்றி, அறவெற்றறையின் அண்ணல் அடி போற்றி, சூலக் கபாலி துணைவன் தாழ் போற்றி, தமருக பாசங்குள் தலைவன் அடி போற்றி, சிரம்வால் கைக்குள் செல்வன் அடி போற்றி, சாந்து சவ்வாது புழுகணிவோன் தாழ் போற்றி, அருளாதி பைரவன் அடியினை போற்றி போற்றி, அருள் ஆதி பைரவன் அடியினை போற்றி போற்றி, அருள் நிறை உக்ர கால பைரவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் கலையாரும் முத்தமிழ் கல்வியும் யோகமும் காசினியில் நிலையாகிய பெரும் செல்வமும் நீதியும் நீ அருள்வாய் மலையாசன வடுகேச கங்கால பைரவனே பைரவனே, தலைமாலை சூழ்புயனே காழி ஆபதுத்தாரணனே. ஜெய ஜெய வடுகநாதனே சரணம் தந்தருள் செய்திடுவாய். ஜெய ஜெய கஷேத்திரபாலனே சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய பைரவா ஜெகம்புகழ் தேவா செல்வங்கள் தந்திடுவாய். தனக்கிணை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானந்தகைவது நீரு, மதிகை தருவது நீரு, சேனந்தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. ஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையமண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். கால பைரவம்.